கடவுள் தந்த வரத்தை கவனக்குறைவால் தொலைத்து நிற்கிறேன் என் தேவதையை.
நான் அதிகமாய் படிக்கவில்லை, ரொம்ப அழகானவனும் அல்ல என்பது எனக்கே தெரியும். என்னிடம் இருப்பது என் பொறுமையும் என் புன்சிரிப்பும், மற்றவருக்கு நான் உதவும் குணமும், குழந்தையாய் என் மனது, அவ்வளவுதான். எதற்கும் ஆசைப்பட்டதில்லை. கடவுள் வரமாய் அழகிய தேவதையை என் கண்ணில் காண்பிப்பார் என்று, அவள்தான் என் உலகம் என்று நான் கனவில் கூட நினைத்தது இல்லை. எனக்கு எவ்வளவு அவளை பிடித்ததோ அதற்கும் மேலாக அவளுக்கு என்னை பிடித்திருந்தது. என்னால் என்னையே நம்ப முடியவில்லை. என் ஒவ்வொரு அசைவையும் அழகாய் மாற்றினாள், அற்புதமாய் மாற்றினாள். என்னை மற்றவர் பார்த்து திகைக்கும் அளவிற்கு மெல்ல மெல்ல என்னை செதுக்கினாள், ஒரு சிற்பியை போல். அன்பால் இருவர் வீட்டிலும் முதலில் எதிர்ப்பு இருந்தாலும் அத்தனையும் மகிழ்ச்சியாய் மாற்றி அமைக்கும் தேவதை. இரு வீட்டாரின் சம்மதம், திருமணம், இருமணம் கலந்த இனிய தருணம். கணவன் மனைவியாய் கால் பதித்த நாளை இன்னும் என்னால் மறக்க முடியாத அற்புத தருணம். எந்த அளவிற்கு அழகோ அந்த அளவிற்கு அனைவரிடமும் அவளை என்னை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடச் செய்தது. சொந்தமாய் தொழில் ஆரம்பித்து எல்லா கஷ்டத்தையும் அவள் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியான முதலாளி என்ற சிம்மாசனத்தில் அமரச் செய்தவள். என்னை கோயில், கடற்கரை, உறவினர் வீடுகளுக்கு சென்றாலும் அவளுக்கு என்னவோ என்னோடு தலையை கோதி என் விரல்களை நீவி பேசிக்கொண்டு இருப்பதையே மிகவும் விரும்புவாள். அவள் என்னை உலகில் பார்த்து வியந்த அற்புதம். என் கரு கள்ளனே, என்னை ஆள வந்த ராஜகுமாரனே என்றெல்லாம் சொல்லிய தருணம் அவள் மட்டும்தான் என் உலகம் என்று தோன்றியது. எங்கள் இருவருக்கும் பத்து ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை. அதற்காக நான் ஏங்கியதே இல்லை. இவளே என் குழந்தை என்று சொல்லியது என் மனது. எப்படியோ சந்தோஷமாய் போன திருமண வாழ்வில் அவளின் நீண்ட நாள் ஆசை எங்களுக்கு ஒரு குழந்தை. அன்றும் நாங்கள் இருவரும் மருத்துவமனைக்கு சென்றோம். மருத்துவர், உங்கள் குழந்தை வளர ஆரம்பித்து விட்டது உங்கள் வயிற்றில் என்று சொன்னதும் அவள் சந்தோஷத்தில் அவள் ரோஜா கூட்டம் போல் நடுவில் புன்னகையை பூத்தது. அவள் முகத்தில் எல்லாவற்றையும் கடவுள் எங்களுக்கு பார்த்து பார்த்து தந்தார். எங்களின் அஜாகிரதையால் இன்று அவள் என்னோடு இல்லை. வாகனம் ஓட்டும் பொழுது பின்னிருக்கையில் அமரும் அவளுக்கு தலைக்கவசம் அணியாமல் சென்றதால் வளைவில் வந்த ஆட்டோ திரும்பும் பொழுது என் இருசக்கர வாகனத்தில் மோதி விபத்து. அங்கிருந்து நடைமேடையில் விழுந்த அவள் தலையில் பலத்த அடி. அங்கிருந்து தனியார் மருத்துவமனையில் மூளைச்சாவு, காப்பாற்றுவது கடினம் சொல்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றேன். அங்கும் இரண்டு நாட்கள் அவள் உயிர் பிரிந்தது. அவள் உறுப்புகளை தானம் தந்தேன்.
என் குழந்தை, என் தேவதை இருவரும் என்னோடு இல்லை. என்னையே நான் நொந்து கொள்கிறேன். என் அழகிய வாழ்க்கை என் அஜாக்கிரதையால் தொலைத்து விட்டு நிற்கிறேன். நான் இன்று அவள் நினைவுகளை சுமந்து கொண்டு நடைப்பிணமாய் தனியாய் அவளோடு பேசி அழுது புலம்பி கொண்டு என் வாழ்க்கை இன்று இருட்டானது. யாரிடமும் பேசுவதில்லை, யாரிடமும் சிரிப்பதில்லை. இருட்டில் அவளோடு என் வாழ்க்கை. நான் கெஞ்சுவதெல்லாம் உங்களிடம் ஒன்றே ஒன்றுதான். உங்கள் இருசக்கர வாகனத்தில் தங்கையோ அக்காவோ மனைவியோ காதலியோ தோழியோ நண்பனோ அப்பாவோ தம்பியோ யாரா வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்கள் தலைக்கவசம் அணிந்த பின் தான் வாகனத்தை அமரச் செய்து கூட்டிக் கொண்டு செல்வேன் என்று முடிவெடுங்கள். நான் தவிக்கும் வாழ்க்கை இனி யாருக்கும் வேண்டாம் இந்த வேதனை.
தலைக்கவசம் உயிர் கவசம். வாகனம் ஓட்டுபவர்களுக்கு மட்டுமல்ல, பின் இருக்கையில் அமர்பவர்களுக்கும் முன் இருக்கையில் அமரும் குழந்தைகளுக்கும்.
அவர்கள் உயிரும் உங்களுக்கு பொக்கிஷம்தான் என்று உணருங்கள்.
இதை பார்த்து யாராவது ஒருவர் மாறினால் கூட மகிழ்ச்சி.
இது கதையல்ல, உண்மை சம்பவம். சென்னை திருமங்கலத்தில் இந்த ஆண்டு நடந்த உண்மை சம்பவம். எதை எதையோ பரிசு பொருளாய் வாங்கி தரும் நீங்கள் எல்லாம் ஒரு நாள் குப்பை. உங்களுக்கு பிடித்த பெண்களுக்கு அம்மா, மகள், மனைவி, தோழி ஒரு தலைக்கவசம் வாங்கி தாருங்கள். அவர்கள் வாகனத்தில் போகும் பொழுது அவர்கள் உயிர் காக்கும் உயிர் கவசமாய் அது உதவும். இது என் வேண்டுகோள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத Nithisha Nithisha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு நல்ல கவிதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.